மரங்களை பாடுவேன் வள்ளுவரே வள்ளுவரை பண்பில்லாதவரை என்ன சொன்னீர் மரமென்றீர் மரமென்றால் அவ்வளவு மட்டமா வணக்கம் அவ்வையே நீட்டோலை வாசியான் யாரென்றீர் மரமென்றீர் மரமென்றால் அத்தனை இழிவா பக்கத்தில் யாரது பாரதிதானே பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர் நெட்டை மரங்கள் என்றீர் மரங்களென்றால் அவ்வளவு கேவலமா மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம் பூமியின் ஆச்சரிய குறி நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம் விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள் சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள் உயிர் ஒழுகும் மலர்கள் மனிதன் தரா ஞானம் மரம் தரும் எனக்கு மனிதன் தோன்றுமுன் மரம் தோன்றிற்று மரம் நமக்கு அண்ணன் அண்ணனை பழிக்காதீர் மனித ஆயுள் குமிழிக்குள் கட்டிய கூடாரம் மரம் அப்படியா வளரும் உயிர்களில் ஆயுள் அதிகம் கொண்டது அதுவேதான் மனித வளர்ச்சிக்கு முப்பது வந்தால் முற்றுப்புள்ளி மரம் இருக்கும் வரை பூக்கும் இறக்கும் வரை காய் காய்க்கும் வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா மரத்தை அறுத்தால் ஆண்டு வளையம் வயது சொல்லும் மனிதனை அறுத்தால் உயிரின் செலவைத்தான் உறுப்பு சொல்லும் மரத்திற்கும் வழுக்கை விடும் மறுபடி முளைக்கும் நமக்கோ உயிர் பிரிந்தாலும் மயிர் உதிர்ந்தாலும் ஒன்றும் மரங்கள் இல்லையேல் காற்றை எங்கே போய் செலவை செய்வது மரங்கள் இல்லையேல் மழைக்காக எங்கே போய் மனு செய்வது மரங்கள் இல்லையேல் மண்ணின் மடிக்குள்ளே ஏதப்பா ஏறி பறவைக்கும் விலங்குக்கும் மரம் தரும் உத்தரவாதம் மனிதர் நாம் தருவோமா மனிதனின் முதல் நண்பன் மரம் மரத்தின் முதல் எதிரி மனிதன் ஆயுதங்களை மனிதன் அதிகம் பிரயோகித்தது மரங்களின் மீதுதான் உண்ணக்கனி ஒதுங்க நிழல் உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து அடைய குடில் கதவு அழகு வேலி தோழி தடவத் தைலப் தாளிக்க எண்ணெய் எழுத காகிதப் எரிக்க விறகு மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான் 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 மனிதன் மறந்தான் பிறந்தோம் தொட்டில் மரத்தின் உபயம் நடந்தோம் நடைவண்டி மரத்தின் உபயம் எழுதினோம் பென்சில் பலகை மரத்தின் உபயம் மணந்தோம் மாலை சந்தனம் மரத்தின் உபயம் புணர்ந்தோம் கட்டில் என்பது மரத்தின் உபயம் துயின்றோம் தலையணை பஞ்சு மரத்தின் உபயம் நடந்தோம் பாதுகை ரப்பர் மரத்தின் உபயம் இறந்தோம் சவப்பெட்டி பாடை மரத்தின் உபயம் எரிந்தோம் சுடலை விறகு மரத்தின் உபயம் மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான் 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 மனிதன் மறந்தான் மனிதா மனிதனாக வேண்டுமா மரத்திடம்பா ஒவ்வொரு மரமும் போதி மரம்